ரஷ்ய அதிபர் புட்டினின் எளிமை பலரையும் ஈர்க்கும் ஒரு தனித்துவமான பண்பு. உலக அரசியலில் கடுமையான முடிவுகள் எடுக்கும் வலிமையான தலைவராக அறியப்பட்டாலும் தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர் காட்டும் எளிமையும் மனித நேயமும் கவனிக்கத்தக்கது. ஆடம்பரத்தை விரும்பாமல் நாட்டின் நலனையே முதன்மையாக கருதும் அவரது அணுகுமுறை, பொதுமக்கள் மீதான அவரது சாஃப்ட் கார்னர் ஆகியவை பலரையும் ஈர்க்கிறது. இராணுவ மற்றும் விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்துவது, குழந்தைகளுடன் சிரித்து பழகுவது, இயற்கை மற்றும் விலங்குகளிடம் அக்கறை காட்டுவது போன்ற அவரது செயல்கள் அதிகாரத்துக்கு பின்னால் ஒரு எளிய மனிதன் இருப்பதை நினைவூட்டுகின்றன. அந்த வகையில் சமீபத்திய நிகழ்வு ஒன்று புட்டினின் எளிமைக்கு மற்றொரு எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. போரில் வீரமரணம் அடைந்த ரஷ்ய இராணுவ வீரரின் தியாகத்தை போற்றும் வகையில் போஸ்துமஸ் அவார்டு வழங்க வீரரின் குடும்பத்தை கிரெம்ளின் மாளிகைக்கு அழைத்திருந்தார் ரஷ்ய அதிபர் புட்டின். அதன்படி புட்டினை சந்தித்து விருதை பெற்றுக்கொண்ட அந்த வீரரின் குடும்பத்தினர் விடை பெறுவதற்கு முன்பாக புட்டினுடன் போட்டோ எடுத்துக்கொள்ள நின்றனர். போட்டோவுக்காக நின்ற புட்டின் திடீரென பெருங்குரல் எடுத்து இருமினார். புட்டின் இருமியதை கண்ட இராணுவ வீரரின் 6-7 வயது மதிக்கத்தக்க மகன் உடனே புட்டினிடம் திரும்பி பிளஸ் you என்றான். சிறுவனின் அக்கறைக்கு உடனே மதிப்பளித்த புட்டின் அவனுக்கு தனது சிரம் தாழ்த்தி நன்றி தெரிவித்தார். இது அங்கிருந்தவர்களை புன்னகைக்க வைத்தது.
Будь здоров.
Спасибо большое.
இந்த எளிமையும் கருணையும் தான் புட்டினை பலரது பார்வையில் வலிமையுடன் கூடிய மனிதநேய தலைவராக மாற்றுகின்றன.